Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 AE 1867 Ashok Leyland Dost 4 bolt வண்டி, கட்டு டைப்பு ஸ்ட்ராங்கு வண்டி வந்து ஒரே ஒரு ஓனர் தான். 2020 மாடல், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு எஃப்சி வந்து 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டிக்கு உங்களுக்கு அந்தளவுக்கு எந்த செலவும் இருக்காது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி கையில் ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. எங்கேருந்து வந்தாலும் நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்ககிட்ட இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் ஆர்சியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் வண்டி வந்து Closed body கண்டெய்னர் மாதிரி இருக்குது. கண்டெய்னர் மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். தொட்டியெல்லாம் கூட நல்லா ஹெவியான தொட்டி, லோடு ஓட்டுறதுக்கெல்லாம் கூட நல்லா இருக்கும் பாருங்கள். காய்கறி வியாபாரத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ரேட் வந்து 6,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து விலையில் மாற்றம் இருக்கும். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் பைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதி கிடைக்கும். நீங்கள் 50,000 இருந்தாவே வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா அன்றைக்கே ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கி டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி டெலிவரி கிடைக்கும். செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டி வந்து container type, closed type, single owner. வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா தெளிவாக தான் இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து 72,800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி என்னன்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து 2020 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது, கண்டெய்னர் டைப்பில் இருக்குது. எஃப்சி 24 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 6,70,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். லோன் வசதியும் உங்களுக்கு ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி லோன் போட்டுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Ashok Leyland Dost 2020 மாடல் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.